வணக்கம் மக்களே, நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்னைக்கு வந்துட்டு வெஜ்ஜு பிரியாணி செய்ய போகிறேன் மக்களே. காய்கறி பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு திருவிழா பார்த்துக்கோங்க, காப்பு கட்டியிருக்கோம். அதனால வந்துட்டு நான்வெஜ் எதுவுமே சேர்க்க மாட்டோம் ஒரு 8 நாளைக்கு. அதனால் வந்துட்டு வெஜ்ஜு பிரியாணி செஞ்சுருக்கேன் மக்களே. வாங்க வெஜ்ஜு பிரியாணி செய்ய போகிறேன், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க மக்களே.
மக்களே, நான் மசாலா வந்துட்டு அம்மியில் தான் அரைக்க போகிறேன். என்னென்ன அதை எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளைப்பூடு. இது எல்லாத்தையும் வந்துட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மல்லி இலை, புதினா ரெண்டுமே வச்சு அரைக்கணும் மக்களே. இதில் வந்துட்டு நீங்கள் நான்வெஜ்ஜில் இதே மாதிரி செய்யலாம். ஆனால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா மல்லித்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கணும். மல்லித்தூள் போட்டு அப்படியே நீங்கள் அரைச்சிக்க வேண்டியதான், அம்மிலேயே அரைச்சிக்க வேண்டியதான். வத்தத்தூளை வந்துட்டு அந்த எண்ணெயில் தான் வந்துட்டு வதக்கணும். மல்லித்தூளை வந்துட்டு நீங்கள் இதிலேயே போட்டு அரைச்சிக்கலாம். நான்வெஜ்ஜுக்குன்னா. வெஜ்ஜுக்கு வந்துட்டு வத்தத்தூளே போதும் மக்களே. இந்த மசாலா அப்புறம் வந்துட்டு வத்தத்தூள், காஷ்மீரி சில்லி இருந்தால் அது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரண வத்தத்தூளே போட்டுக்கலாம். அப்புறம் மல்லி இலை, புதினா ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும் மக்களே. நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை குட்டி குட்டியாக கூட வெட்டிக்கலாம். நான் வந்துட்டு அரை வெங்காயம் தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே போட்டேன். கொஞ்சம் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க மக்களே. பூண்டை உரிக்கலாம், ஆனால் உரிக்காமல் இருந்தால் அந்த தோல் வாசம், அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே அப்படி தான் வைப்பேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வச்சுக்கோங்க. கட்டி மஞ்சள், விரலி மஞ்சள் இருந்தால் அதை கூட வச்சுக்கலாம், அல்லது தூளாக வச்சுக்கலாம். நான் விரலி மஞ்சள் இருந்துச்சு, என்னால் தூள் எடுத்துகிட்டு வந்தேன்னா தூளையும் நான் வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிடணும் மக்களே. அந்த பூண்டு தோல் எதுவுமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லாவே அரைச்சிடணும். தூத்துக்குடி ஸ்டைலில் இப்படி தான் செய்வோம் வந்துட்டு வெஜ்ஜு பிரியாணி. இன்னொரு மசாலா மல்லி வறுத்து அந்த மணிக்கு செய்யலாம். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடுறேன் மக்களே. மசாலாவை எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்துட்டு அம்மியில் அரைச்சிங்கன்னா அந்த கழுவிடுங்க, அந்த தண்ணியவும் கழுவி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க.
நான் அந்த மசாலாவே நல்லா வலிச்சுக்கிட்டேன் மக்களே. இந்த அம்மி கழுவுறது தான் ரொம்ப டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் மக்களே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்துட்டு சமைக்க வேண்டியதுதான். சட்டி எடுத்து வச்சிட்டேன் மக்களே. நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்துட்டு ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும் மக்களே. நான் எப்பயுமே நெய் வந்துட்டு எல்லாத்துலேயுமே கம்மியாக தான் சேர்ப்பேன், அதிகமாக வந்துட்டு நான் சேர்க்க மாட்டேன். தீ ஓவராக எரிஞ்சிச்சு, காற்று வேறு பயங்கரமாக அடிச்சிச்சா, அதனால தான் மக்களே ஒரு விரவை எடுத்துட்டேன். பயங்கர காற்று. அப்புறம் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பட்டை கிராம்பு அந்த கறி மசாலாக்கள் எல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. எப்பயுமே பெருஞ்சீரகம் ரொம்பவே நல்லது, பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு 2 வெங்காயத்தை வந்துட்டு நான் நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கேன் மக்களே. வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கிடணும், நல்லா எண்ணெயில் சுருளை வதங்கிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அடுப்புனால தீ வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே எரியும். கடகடன்னு வந்துட்டு வேலை கடகடன்னு முடிஞ்சிடும் மக்களே. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு வேலை முடிஞ்சிடும். நான் வதங்குறது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடணும் மக்களே. நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் தக்காளி போட்டிருக்கேன். இது வந்துட்டு 2 தக்காளி மக்களே, 2 தக்காளி போதும். சின்ன தக்காளியாக இருந்தாலுமே 2 தக்காளி போதும், மீடியம் சைஸில். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன் மக்களே. அதை போடும்போது நான் வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்காக போட்டுக்கிட்டேன், ஃப்ளேவருக்காக. அப்புறம் நான் அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா அந்த மசாலா பேஸ்ட், அதையுமே போட்டுக்கிட்டேன். நல்லா அந்த எண்ணெயில் வதங்கினோன்னா கலர் சேஞ்ச் ஆகும் மக்களே. க்ரீனும் எல்லோவும் சேர்ந்து வந்த மாதிரி ஒரு கலரில் வரும். நீங்களே பாருங்கள், அது சூப்பராக இருக்கும். அது ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், நல்ல மணம் வரும். நல்லா அந்த பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் மக்களே. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு சூப்பராக நல்லா கலராக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வத்தத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் மக்களே.
பார்த்தீங்களா கலர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, சூப்பராக இருக்கும். பிரியாணினாலே மெயின் மல்லி இலை புதினா தான் மக்களே. அதையும் போட்டு நான் கொஞ்சம் வதக்கிக்கிறேன். இதை சேர்த்தே சாப்பிட்டுக்கலாம். சிலவங்க வந்துட்டு ஒதுக்கி வைப்பாங்க, ஒதுக்கி வைக்காமல் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது மல்லி இலை புதினா வந்துட்டு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது மக்களே. அப்புறம் கேரட் பீன்ஸு 2 கேரட்டு ஒரு 4-5 பீன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். பட்டாணி அப்புறம் சோயா பீன்ஸ் வந்துட்டு நான் எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக போடுவது. ரொம்ப வெஜ்ஜு பிரியாணியே ரொம்ப ஹெல்த்து தான் மக்களே. பட்டாணி வேக எல்லாம் வைக்கல மக்களே, அப்படியே பச்சை பட்டாணி தான் கொஞ்ச நேரம் ஊற போட்டேன். கரெக்டாக நம்மளுக்கு வெந்து வர சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் மட்டும் ஊற போட்டால் போதும். ஒரு 1/4 மணி நேரம் ஊற போட்டால், நம்ம அரிசி ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஊற வச்சா போதும். ஒரு அரை மணி நேரம் அந்த இதில் ஊற வச்சா போதும். அப்புறம் சோயா பீன்ஸ் குட்டியாக இருந்துச்சு மக்களே. பெருசு இருந்தால் பெருசு போட்டுக்கலாம், சின்னதாக இருந்தாலும் சின்னது போட்டுக்கலாம். ஆனால் சின்னதோட பெரிய சோயா பீன்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை லெமன் விட்டுக்கிறேன். அப்புறம் தயிர் வந்துட்டு ஒரு அந்த கப்பில் வந்துட்டு ஒரு 1/4 கப் போட்டுக்கிற மக்களே. ஏன்னா லெமன் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, தக்காளி போட்டிருக்கோம். இது கறிக்குன்னா கரெக்டாக வரும். இது காய்கறினால இவ்வளவே போதும். வதக்கும் போதே மனம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு மக்களே, அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. தேவையான அளவுக்கு உப்பு நான் சேர்த்தே போட்டுக்கிறேன். அரிசிக்கும் காய்க்கும் நான் ஆல்ரெடி காய்க்கு போட்டேன், இப்போ போடுறது வந்துட்டு அரிசிக்கு போட்டிருக்கேன். வெந்து வர நமக்கு வந்துட்டு எப்படி அந்த அரை இது வரும் பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு உலக்கு தான் மக்களே போட்டிருக்கேன். ஒரு உலக்கு பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன். இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு. இதில் வந்துட்டு நான் 1.5 உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன் மக்களே.
1.5 1.75 வரை ஊற்றலாம். அடுப்பில் வைக்கிறனால 1.75 வரை ஊற்றலாம். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த அளவு தான் மக்களே வைக்கணும். கரெக்டாக 1.5 அளவுக்கு தான் வைக்கணும். தண்ணி ஊற்றியாச்சு. மூடி வச்சிடலாம் மக்களே. மூடி வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கிற வேண்டியதுதான். பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக கொதிச்சுட்டு அவ்வளோதான் மக்களே. எல்லா அரிசியும் போட்டுட்டு கிண்டி விட்டாச்சு. கரெக்டாக வந்துட்டு 20 நிமிஷம் வச்சா போதும். கரெக்டாக வெந்து சூப்பராக வந்துடும் பொழு பொழுன்னு. உப்பு எல்லாமே பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. கொதி வந்துட்டு மூடி வச்சிடறேன் மக்களே. கரெக்டாக 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தேன். பார்த்தீங்களா, முக்கால்வாசி வெந்துருச்சு. இது கரெக்டாக தண்ணி வற்றி வர கரெக்டாக இருக்கும். கலர் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும் மக்களே. நான் ஒரு 5 நிமிஷம் மட்டும் போட்டுட்டு அப்புறம் வந்துட்டு தம் வச்சு வச்சிடலாம். நல்லா தண்ணி வந்துட்டு சுண்டை வற்றிட்டு மூடி நான் வந்துட்டு மேலே கங்கல் அள்ளி போட போகிறேன் மக்களே. கேஸில் வச்சா வந்துட்டு நம்ம தண்ணி தூக்கி வைப்போம். இது கங்கல் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும் மக்களே. இந்த மாதிரி நம்ம தம் வைக்கிறப்ப கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கா. அந்த மாதிரி தான் மக்களே வரணும் பிரியாணி. குழையவே இல்லை, கரெக்டாக இருந்துச்சு பதம். கரெக்டாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக வரும். அவ்வளோதான் மக்களே, இறக்கிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆகிட்டு அவ்வளோதான்.
மக்களே வெஜ் பிரியாணி தயிர் தான். முட்டை வந்துட்டு அவிச்சிருக்கலாம் மக்களே. நான் வந்துட்டு விரதம் இருக்கிறதுனால அவிக்கலை. இல்லாட்டா முட்டை அவிச்சிருப்பேன், மீன் பொரிச்சிருப்பேன். எப்பயுமே வெஜ் பிரியாணி செஞ்சு அது ரெண்டுமே செஞ்சிருவேன், அல்லது கனவா தொக்கு வச்சிருவேன். பாருங்க, பிரியாணி சூப்பராக செஞ்சுட்டேன். பார்த்துருப்பீங்க எல்லாருமே, வீடியோவில் பார்த்துருப்பீங்க எந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு. சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாய் மக்களே. நாளைக்கு என்ன வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். பாய். நம்மளோட வீடியோ 2 மணிக்கு வரும் மக்களே. லாங் வீடியோ வந்துட்டு மதியம் 2 மணிக்கு வரும். எல்லாருமே மறக்காம பாருங்க. பாய் மக்களே.